Hello friends, welcome to Ragini Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்டியான evening snacks எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு குக்கரில் நாலுலேருந்து அஞ்சு பொட்டேட்டோவை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறோம். இது கூட தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். மூணுலேருந்து நாலு விசில் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச பொட்டேட்டோவை வந்து நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ வந்து இந்த பக்கம் கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சேர்த்துட்டு சீரகம் தாளிப்புக்கு கொடுத்துட்டு இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்து வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதக்கிட்ட உடனே நம்ம காரத்துக்காக ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகும் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த பொட்டேட்டோ வந்து இது கூட சேர்த்துருவோம். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விடுவோம். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் உப்பும் சேர்த்துருங்க. நான் உப்பு போடுற வீடியோ எடுக்கல, ஸோ நீங்கள் உப்பும் இது கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா ஆறினோடனே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டையை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ரெடிமேட் வந்து பஜ்ஜி மசாலா எடுத்துக்கிறேன். இதில் வந்து எல்லாமே கலந்துருக்கும். மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயம் எல்லாமே இருக்கும். ஸோ இது நல்லா வந்து திக்கான இதில் வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கு உருண்டை எடுத்து நம்ம மாவில் டிப் பண்ணி நல்லா வந்து ரெண்டு பக்கமும் பெரட்டிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துடுங்க. இது வந்து நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா உள்ளவும் நல்லா வந்து வேகும், வெளியவும் வந்து நம்மளுக்கு வந்து கிறிஸ்பியாக இருக்கும். இல்லைன்னா மாவு மட்டும் வந்து உள்ளே இருக்கிற மாவு வேகாமல் இருக்கும். இதுக்கு நல்லா வெந்துட்டோடனே ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்துப்போம். அவ்வளோதாங்க. ரெண்டு பக்கம் செவந்த உடனே நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து எல்லா உருண்டையும் எடுத்து நம்ம மாவில் டிப் பண்ணி போட்டுக்கோங்க. சப்போஸ் கையில் போட வரலைன்னா இந்த மாதிரி ஸ்பூன்லேயும் போட்டு வந்து நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துப்போம். அவ்வளோதாங்க, சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழை டைம்லேயும் பனி டைம்லேயும் இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங் my channel.